கிறிஸ்துவின் மனநிலை வேண்டும். கிறிஸ்துவின் மனநிலை வேண்டும். ஆ பதசானி ச ரிமகமரே கம பாமகரே ச தத பா. பதசானி ச ரிமகமரே கம பாமகரே ச தத பா. புல்வெளி பெய்யும் சாரலை போல நிலம் குளிர் செய்யும் வான்மழை போல வான்வெளி உலவும் சூரியன் நிலவாய் தானென நினையா படைப்பும் நிலமாய் ஆசியும் அமைதியும் அகம் சேரவே இயேசு கிறிஸ்துவின் மனநிலை வேண்டும்.
ஆசியும் அமைதியும் அகம் சேரவே இயேசு கிறிஸ்துவின் மனநிலை வேண்டும்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் வாழுகின்ற அருமையான Maria Vision நேயர்களே, அன்பர்களே, நண்பர்களே, ஆருயிர் பெற்றோர்களே, அருமையான இளைஞர்களே, குழந்தைகளே, அனைவருக்கும் அன்பார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய இறுதி கட்டத்தில் தன்னுடைய கடைசி பாடமாக தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு பாடத்தை, ஒரு நிகழ்ச்சியை நாம் வாசிக்க இருக்கின்றோம், சிந்திக்க இருக்கின்றோம், தியானிக்க இருக்கின்றோம். இந்த இறை வார்த்தையானது இறையாட்சிக்கு, இறை பணிக்கான இறுதி அழைத்தலாக இருக்கிறது. இறை பணிக்கான இறுதி அழைத்தல், இறை பணிக்கான இறுதி அழைத்தல். யோவான் நற்செய்தி 13ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாஸ்கா விழா தொடங்கியிருந்தது. தாம் இவ்வுலகத்தை விட்டு தந்தையிடம் செல்வதற்கான நேரம் வந்துவிட்டது என்பதை அறிந்த இயேசு உலகில் வாழ்ந்து தமக்குரியோர் மேல் அன்பு கொண்டிருந்த அவர் அவர்கள் மேல் இறுதி வரையும் அன்பு செலுத்தினார். இரவு உணவு நடைபெறலாயிற்று. இயேசுவை காட்டிக் கொடுக்கும் எண்ணத்தை அலகை சீமோனின் மகனாகிய யூதாசு இஸ்காரியோத்தின் உள்ளத்தில் எழச் செய்திருந்தது. ஏற்கனவே தந்தை அனைத்தையும் தம் கையில் ஒப்படைத்துள்ளார் என்பதையும் தாம் கடவுளிடமிருந்து வந்தது போல அவரிடம் திரும்பிச் செல்ல வேண்டும் என்பதையும் அறிந்தவராய் இயேசு பந்தியிலிருந்து எழுந்து தம் மேலுடை கழற்றி வைத்துவிட்டு ஒரு துண்டை எடுத்து இடுப்பில் கட்டி கொண்டார். பின்னர் ஒரு குவளையில் தண்ணீர் எடுத்து சீடர்களுடைய காலடிகளை கழுவி இடுப்பில் கட்டியிருந்த துண்டால் துடைக்க தொடங்கினார். சீமோன் பேதுருவிடம் இயேசு வந்தபோது அவர், ஆண்டவரே, நீரா என் காலடிகளை கழுவப் போகிறீர் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் செய்வது என்னது என்று இப்போது உனக்கு புரியாது, பின்னரை புரிந்து கொள்வாய் என்றார். பேதுரு அவரிடம், நீர் என் காலடிகளை கழுவ விடவே மாட்டேன் என்றார். இயேசு அவரை பார்த்து, நான் உன் காலடிகளை கழுவாவிட்டால் உன்னோடு எனக்கு பங்கு இல்லை என்றார். அப்போது சீமோன் பேதுரு, அப்படியானால் ஆண்டவரே, என் காலடிகளை மட்டுமல்ல என் கையையும் தலையையும் கூட கழுவும் என்றார். இயேசு அவரிடம், குளித்து விட்டவர் தம் காலடிகளை மட்டும் கழுவினால் போதும், அவர் தூய்மையாகி விடுவார். நீங்களும் தூய்மையாய் இருக்கிறீர்கள், ஆனாலும் அனைவரும் தூய்மையாய் இல்லை என்றார். தம்மை காட்டிக் கொடுப்பவன் எவன் என்று அவருக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தது. எனவேதான் உங்கள் அனைவரும் தூய்மையாய் இல்லை என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் வாழுகின்ற அருமையான சகோதர சகோதரிகளே, இறைப்பணிக்கான இறுதி அழைப்பு, அழைத்தல். பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் நிறைய அழைத்தல் என்று சொல்கின்ற நிகழ்ச்சிகளை பார்க்கின்றோம். பழைய ஏற்பாடு ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்தார், மோசேயை அழைத்தார், இறைவாக்கினர்களை அழைத்தார், இறுதியில் இயேசுவையும் அழைத்திருக்கிறார். அதுதான் இந்த பாலைவன அனுபவம் என்று சொல்லக்கூடியது ஒரு அழைத்தனுடைய வேற்று விதமாக இருக்கிறது. இயேசு தன்னுடைய பணியை தொடர்வதற்காக சீடர்களை அழைத்தார். என் பின்னே வாருங்கள் என்று சொல்லி அழைத்தார். பல்வேறு காரியங்களை ஆண்டவர் இயேசு சீடர்கள் கற்றுக் கொடுத்து கொண்டே இருந்தார். நிறைய தியரியாக இருந்தது, சில ஓமைகளாக இருந்தது, சில கதைகளாக இருந்தது.
சில எடுத்துக்காட்டுகளாக இருந்தது. கடைசியாக தன்னுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டை அதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுகிறார், நிகழ்த்தி காட்டுகிறார். அதுதான் இந்த பாதங்களை கழுவ வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. பாதங்களை கழுவுகிறார். பாதங்களை கழுவுவது என்று சொல்லக்கூடியது அடிமைகள் செய்த வேலை, அடிமைகள் செய்த வேலை. எனவே பேதுரு அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். ஆனால் பேதுருவை கட்டாயப்படுத்தியது போன்று என்னோடு பங்கு இருக்காது என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் வழியாக அவரை வழிக்கு வரச் செய்து அவருடைய பாதங்களையும் கழுவுகிறார். இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, பாதங்களை கழுவுவது என்று சொல்லக்கூடியது அடிமையின் வேலாக இருந்த பொழுது கூட பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் பவுல் சொல்வதை போன்று கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் மனித உருவெடுத்து அடிமையின் நிலைக்கு சென்று உலகை மீட்டார் என்று சொல்லப்படுகிறது. இயேசுனுடைய மனநிலை என்பது இன்று நாம் பார்க்கின்ற உலகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் போர்கள், கலவரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இவனுடைய மத்தியில் பாதங்கழுவதை போன்று பயந்து பயந்து ஒளிந்து மறைந்து ஏழைகளுக்கு, எளியவர்களுக்கு, காயப்பட்டவர்களுக்கு, வீரர்களுக்கெல்லாம் உதவி செய்கின்ற பல நல்ல உள்ளங்களை நாம் பார்க்கின்றோம். பாதங்களை கழுவுவது போன்றுதான் ஏழைகளுக்கு, எளியவர்களுக்கு, நோயாளிகளுக்கு, உடல் ஊனமுற்றவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு பணிவிடை செய்வது என்பது. அதை செய்து பார்த்தாதான் தெரியும் உண்மையிலேயே. அன்னை தெரசாவை பார்க்க வந்த ஒரு மனிதன் ஆணவத்தோடும் அகங்காரத்தோடும் இருந்தான். அவன் அன்னை தெரசா பார்க்க செய்த பணிகளை பார்த்த பொழுது அவன் சொன்னான், எனக்கு $1,00,000 கொடுத்தா கூட, $1,00,000 கொடுத்தா கூட இந்த பணியை நான் செய்ய மாட்டேன் என்று சொன்னான். அன்னை தெரசாள் சொன்னாள், அன்பு செய்கிறேன், எனவே செய்கிறேன் என்று. எனவே அந்த அன்பினுடைய உந்துதலில் தான் இந்த பணிகளை செய்ய முடியும். எனவே இயேசுவினுடைய இந்த செயல்பாடு என்பது அவர் இந்த மனித குலத்தை அன்பு செய்தார், அதை மீட்க வேண்டும் என்று நினைக்கின்றார். எனவே இந்த சீடர்களை தயார் செய்கின்றார். அதனுடைய ஒரு கட்டமாகத்தான் பல காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார், சொல்லிக் கொடுக்கிறார், புரிய வைக்கிறார், விளக்கி சொல்லுகின்றார், அந்த கடவுள் தன்மையை காட்டி கொடுக்கிறார், காட்சி கொடுக்கிறார், சில காரியங்களை கடிந்து கொள்ளுகிறார், கடைசியிலே பாதங்களை தொட்டு பணிந்து பணிவிடை செய்கிறார். எனவே பணிவிடை செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் இறை அழைத்தலாக இருக்கிறார். அதுதான் உண்மையான பணி என்ன என்பதை சுட்டி காட்டுகிறார். மத்தேயு நற்செய்தி 25வது அதிகாரத்தில் 30வது வசனத்திலிருந்து நான் தொடர்ச்சியாக வாசித்து பார்த்தோம் என்றால், நான் பசியாக இருந்தேன் உணவு கொடுத்தாய், தாகமாக இருந்தேன் தண்ணீர் கொடுத்தாய், ஏழையாக இருந்தேன் வரவேற்றாய், அந்நியனாக இருந்தேன் வரவேற்றாய், சிறையில் வந்து பார்த்தாய் என்று சொல்லுகின்ற வரிகள் அனைத்துமே நலிந்தவர்களுக்கான நல்வாழ்வு கொடுக்கின்ற பணிகள் அனைத்துமே இந்த பணிவிடை செய்கின்ற பணியாக இருக்கிறது. அதற்கான வரங்களை நாம் ஆண்டவரிடத்தில் பெறுவோம். அந்த பணிகளை எடுத்து செல்வதற்காக நாம் தைரியத்தையும் நம்பிக்கையும் விசுவாசத்தையும் கேட்போம். ஜெபிப்போமாக. எங்களை எல்லாம் பாசத்தோடு படைத்து பராமரித்து வருகின்ற எங்கள் நல்ல தந்தை இறைவா, ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடருடைய பாதங்களை தொட்டு கழுவி முத்தமிட்டு பணிவிடை செய்வதன் அர்த்தத்தை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் இப்படிப்பட்ட பணிகளை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் பல வேளைகளில் நான் எனது மதிப்பு, என்னுடைய பெயர், புகழ் என்றெல்லாம் நினைத்து கொண்டு பணிவிடை புரிவதிலே சில சுணக்கத்தை காட்டுகிறோம், தயக்கத்தை காட்டுகிறோம். இந்த நிலைகளை மாற்றி நாங்கள் எல்லோருக்கும் எப்பொழுதும் எல்லா விதத்திலும் எல்லா நன்மைகளையும் செய்கின்ற ஆற்றலையும் அருளையும் தந்தருள வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகிறோம். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.